அகிலமெல்லாம் வணங்கிட்டு மகாராணி அவர்களே, ஆற்றல் கொண்ட சீட்டை படைத்து உங்களுடைய படை தளபதி வாக்கிங்கள் வணங்குகிறேன்.
நல்லா இருங்க, எழுந்துருங்க.
அப்படியா? ஆகட்டும்.
தளபதியாரே, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்ல முறையில் இருக்கின்றேன்.
சரி, என்னோட ஆட்சியில ஏதாச்சும் குறை இருக்குதா?
உங்களுடைய ஆட்சியில் இருக்கின்றது குறை, நடந்திருப்பதோ கொலை.
கொலையா?
நம்முடைய நாட்டில் ஒருவன் ஒருவனை கொலை செய்து விட்டார்.
அது யாரா இருக்கும்?
அவன் யாராக இருந்தாலும் அவனுக்கு சரியான தண்டனை கிடைக்குமா?
தளபதியாரே, நம்ம நாட்டுல யாரா இருந்தாலும் சரி, ஏன் நான் பெத்த பிள்ளை இருந்தாலும் சரி, தண்டனை ஒன்றுதாங்க.
அப்படியா?
ஆமா.
அம்மா அம்மா
மகனே ராஜா, பாப்பா, இந்த கொலை செய்தது நெய்யா?
அம்மா, முந்தி தவம் இருந்து 300 நாள் சுமந்தெடுத்த பிள்ளை அம்மா. இந்த கொலையை நான் செய்யவில்லை. மண்ணிலே மனிதனாக பிறந்து விட்டால் நல்ல முறையோடு வாழ்ந்து காட்ட வேண்டும். அவன்தான் மனிதன்.
ஆமா,
அப்படி இருக்கும் பொழுது தளபதியார் கூறும் வார்த்தையின் மீது நம்பிக்கை வந்து விட்டது அம்மா.
வந்து விட்டதே.
பெற்றெடுத்த பிள்ளை மீது உங்களுக்கு நம்பிக்கை வரவில்லையா?
பரவாயில்லையப்பா.
அம்மா, உங்கள் மீது ஆணையிட்டு சொல்கிறேன் தாயே, இந்த கொலையை ஒருபொழுதும் நான் செய்யவில்லை அம்மா, நான் செய்யவில்லை, செய்யவில்லை அம்மா.
என்ன செய்யவில்லையா? தளபதினே, என் மகன் யாரு? படிச்சவன், பண்புள்ளவன், நாளா தெரிஞ்சவன். அப்படி இருக்கும் போது இந்த கொலையை செஞ்சிருக்க மாட்டானே. நான் சொல்றேங்க.
மகாராணி, உங்களுடைய மகன் படித்தவனாக இருக்கலாம், பண்புள்ளவனாக இருக்கலாம், பல பட்டங்களை பெற்றவனாக இருக்கலாம்.
என்ன சரி,
அந்த கொலையை அவன் தான் செய்தார் என்று என்னுடைய மெய்களால் பார்த்தேன்.
அப்படியா?
கண்ணால் காண்பது பொய், காதால் கேட்பது பொய், தீர விசாரிப்பது மெய் என்று சொல்வார்கள்.
ஆமா,
சரியான சாட்சியை நான் அழைத்து வருகிறேன். சாட்சியை தீர விசாரித்து விட்டு உங்களுடைய மகனுக்கு சரியான தண்டனை கொடுங்க.
சாட்சியா?
உண்மைதான்.
அம்மா வணக்கம் அம்மா.
நல்லாருமா? ஆமா, நீ யாரு? உடைய பேர் என்னம்மா?
அம்மா, நான் இந்திரத்தை சேர்ந்தவள், ஒரு ஏழ்மையான குடும்பத்தை பிறந்தவள் அம்மா.
சரி,
நானும் என்னுடைய தந்தையும் தெரு தெருவா வீதி வீதியா சென்று பிச்சை எடுத்து பிறந்து அம்மா.
பிறகு?
பொட்டாமரை குளத்தில் நீர்ந்து விட்டு பொட்டாமரை குளத்தை சுத்தி பார்க்க வேண்டும் என்று பொட்டாமரை குளம் சென்றோம் அம்மா.
சரிடா,
சென்ற இடத்தில் இந்த படுபாவி என் தந்தையை கொன்று விட்டான் அம்மா.
நானா?
என் தந்தையை கொன்றது இந்த படுபாவிதான்.
ஐயோ
இத பாருமா, உன் தந்தை கொன்றது என்னுடைய மகனா?
ஆமாம், என் தந்தையை கொன்ற படுபாவிக்கு நீங்கள் தக்க தண்டனை அளிக்க வேண்டும். இந்த பாவி எனக்கு நீதி கிடைக்க வேண்டும் அம்மா, நீதி கிடைக்க வேண்டும்.
உனக்கு நீதி கிடைக்க வேண்டும். இதுதானே. இத பாரு, நாளை தினம் சூரிய உதயம் என்னுடைய மகனுக்கு நான் தூக்கு தண்டனை கொடுக்கிறேன் அம்மா.
அம்மா,
மிக்க நன்றி அம்மா, நான் சென்று வருகின்றேன்.
ஆகட்டும். தளபதியாரே, இவன் யாரு? இவனோட மகன். இவனோட மகன் என்று பார்க்காதீங்க. இவனை அடனு அடைச்சு அவன் கைக்கு விலங்கிட்டு அவனை ஈட்டுட்டு வாங்க.
அடித்து விளக்கிட்டு அப்படியா? விடிந்தால் இவனுக்கு தூக்கு தண்டனை. தூக்கு மேடைக்கு வர முடியுமா முடியாதா?
வர முடியாது, முடியாது.
முடியாது என்ற வார்த்தை விடலாமா? இவனை இவன் கைகளுக்கு விலங்கு போட்டு தூக்கு மேடைக்கு தடத்திறன்னு தெரு தெருவா நாய் மாதிரி ஈத்துட்டு போனா அவனை.
ஐயா,
இங்க வாங்க எஜமா, இங்க வாங்க வாங்க.
என்னடா என்ன?
ஆமா, அந்த கொலை யார் தான் செஞ்சது?
அடடே, அந்த கொலையை செய்தவர் யார் என்று உனக்கு தெரியணும்.
ஆமாங்க.
என்கிட்ட கேட்காத, ஜோக்கராங்க போறாங்களான்னு கேட்டு பாடுறா.
அந்த கொலை யார் தான் செஞ்சது?
ஆடா பாய்ங்க,
இல்லைங்க.
அவங்க இல்ல, நீ தான் கேங்க.
நல்ல பசங்க நினைச்சா அந்த குழந்தைங்க கூட எனக்கு தான் சொல்லிட்டா. டேய் டேய், இந்த கொலையை நான் தான் இருந்து குழந்தைங்க எல்லாம் சொல்றாங்க.
ஆமாங்க.
இவங்க எல்லாம் சொல்லக்கூடாதுன்னா நேரா கடைக்கு போ, 10 ரூபாய் குண்டா பிஸ்கட் ஒரு 10 வாங்க.
ஐயா
எங்க குழந்தைங்க முழிச்சுக்குதுன்னு பாரு. ஆளு கொண்டு வந்து குடுறா, சாப்பிட்டு கம்முன்னு பத்துக்கு தூங்குறான்.
எதுவோ அந்த பிஸ்கட் பாயிண்ட் தேவையில்லை.
என்ன
நேரா பால் சட்டி போறேன்.
போற
பால் சட்டி போய் இந்த பசங்களுக்கு 15,000 ஒரு செல்லு வாங்கி கொடுத்துருவேன்.
செல்லு வாங்கி குத்துற, அவங்க ஃப்ரீ ஃபயர் பப்ஜி கேம் ஆடிக்கின்னு உக்காந்துக்கிட்டோம்.
அதானே.
டேய், குழந்தைங்க உண்மையை சொன்னாங்கன்னா பிஸ்கட் பாக்கெட்டு. ஜோகராங்க பெண்கள் மகளிர் அணி இவங்கெல்லாம் யாருன்னா வாயை திறந்தாங்கன்னு வச்சுக்க, நேரா காஞ்சிபுரம் போ, ஆளுக்கு ஒரு 5000 ரூபாய் பட்டு போட ஒன்று எத்தாந்து போடுறா. பட்டு போட உடனே பேர் எங்க அக்காவுக்கு மொத்த பல்லு எடுத்து போடுறேன்ப்பா.
எதுவா பட்டு போடவே தேவையில்லைங்க.
வேற என்ன?
பட்டு போடவே பைசா போட்டு கீழ்த்து போடுங்க. பட்டு போடவே தேவையில்லை. அதே காஞ்சிபுரம் போறேன், நகைக்காடைக்கு போறேன்.
போறேன்.
நகைக்காடைக்கு போய் இந்த பொம்மைட்டுங்க 5 நெக்லஸ் வாங்கி கொடுங்க.
யாருக்கா?
பொம்மைட்டுங்க வா
அட பாவியா, இவங்களுக்கெல்லாம் 5 5 சவரத்தில் நெக்லஸ் எடுத்து கொடுத்தா நம்ம கம்பெனி
வாங்க, நம்ம கம்பெனி வேலையை வித்து கொடுக்குறேன். வா இல்லைங்க.
தெரிஞ்சு பேசுறியா தெரியாம பேசுறியா? அட பாவியா, அந்த கம்பெனி வேணுங்க 5 மாசமா டியூ கட்டாம என்னைக்கு மாடிக்கு தூக்கி போறான்னு தெரியல. ஏன்னு வித்தீங்கன்னு வச்சுக்க, டியூக்காரன் வந்தானா உங்க மேல குமரி போடுவாங்க உங்களை.
எப்பா
ஏய், குழந்தைங்க உண்மையை சொன்னா பிஸ்கெட் பாக்கெட்டு. பெண்கள் மகளிர் அணிக்கெல்லாம் பட்டு போடுவேன்.
அது
தொகுது பாரு நம்ம டீம்.
நம்ம
இதுல யாருன்னா வாழ திறந்தாங்கன்னு வச்சுக்க, ஆளுக்கு ஒரு கட்டிங் தள்ளி விடுறா.
எத்தமா கட்டிக்கலாம் தேவையில்லை.
ஓ
ஆள் ஒரு கோட்டை வாங்கி கொடுத்துரு.
நம்ம ஆளுக்கு இப்ப புல்லு குத்தா கூட பத்தாது போலுக்குது.
நான் சாப்பிட நாளைக்கு
ஏற்கனவே புல்லு இறங்கி தங்குது போலுக்குது. அதான் தெரியும் ஆடிங்க நீ.
ஆமா ஆமா ஆமாங்க.
இந்த உண்மை இப்ப இவங்களுக்கு மட்டும் கிடையாது, இந்த உண்மை இப்ப உனக்கும் தெரியும். இந்த உண்மையை நீ வெளியே சொல்லக்கூடாது அப்படின்னா உனக்கு என்ன கேள்றா.
எத்தமா எத்தமா என் வீடு ஓலை வீடா இருக்குதுங்க.
என்ன வீடா?
ஓலை வீடுங்க.
கூட வீட்டுல குடும்பம் பண்ணீங்களா? சரி.
ஓலை வீடா இருக்க கூடாது, பெரிய மாடியா கட்டி கொடுங்க.
அடே, கூரை வீடா இருக்கிற வீடு மாடி வீடாகணும். நாளைக்கு காலையில போய் பாரு, உன் வீடு மாடி வீடா இருக்கா.
பாருங்க.
இந்த உண்மையை அப்படியே போட்டு மாரி தூக்கு மேல தயாரா இருக்கணும்.
என்னைக்குங்க
புறப்பட்டு வாடா போகலாம்.
படுபாவி கொலையை நீ செய்துவிட்டு ஒரு அப்பாவி மீது வீண்மை சுமத்தி விட்டாய். அந்த அப்பாவிக்கு நாளை காலை சூரிய உதயம் முன்னே தூக்கு தண்டனை. இப்பொழுது அரண்மனைக்கு சென்று மகாராணியிடம் எடுத்துரைத்து அந்த தூக்கு தண்டனை நான் தடுத்து நிறுத்துகின்றேன்.
எடுத்துட்டு வாடா.
எஜமா,
என்னடா தூக்கு மேல தயாரா இருக்கா?
தயாரா இருக்குங்க.
நான் எள்ளுன்னு சொன்னா ஓ இவன் எங்கடா உன் தண்ணியா குடிச்சிட்டு வர்றாங்கடா, தண்ணியா கூட.
நான் என்னையா நிப்பன, என்னையா நிப்பன.
ஏய், தூக்கு மேல தயாரா இருக்கு.
எதுவா தயாரா
ஆமா எஜமா,
நேரமாகுது. அவன் தூக்கு போடுறான்.
எங்கம்மா நில்லுங்க.
என்ன?
இதுக்கு முன்ன தூக்கு அவன் போட்டிருந்தான், அதுக்கு முன்ன அவங்க அப்பா போட்டிருந்தாங்க.
அடடே
நான் பார்த்ததே கிடையாது. நான் முதல்ல தூக்கு போடணும்னா யாரா சோதனை செய்யணுங்க.
அடடே, அரண்மனையில முதல் முதலா தூக்கு போட போறேன்.
ஆமா ஆமா
சோதனை செய்ய ஆள் தானே வேணாம்.
ஆமா ஆமா.
டேய் குட்டியா வந்து தூக்க மாட்டியா?
அதான்
ஏய் பிஸ்கட் வாங்கி தரவாடா, வரமாட்டியா?
எஜமா எஜமா, ஊரை விட்டு புள்ளுங்க, ஊரை விட்டு புள்ளுங்க.
ஓ என்னதா? அடடே, ஊரா மட்டும் பிள்ளைங்கள தான் நம்ம தூக்கு போடுறோமே, ஏடா கூடமா உயிர் போனா என்ன ஆகும்னு கேக்குறியா?
ஆமாங்க.
ஏய் இவங்களாம் ஊரா மட்டும் பிள்ளைங்க தானே போனா போட்டு நம்மள யாரும் இந்த ஊர்ல கேட்க போறாங்க?
ஓ எஜமா, ஊரை விட்டு புள்ள போனா போட்டான்.
ஓ ஆ ஆ
ஆனா காலையில 6 மணிக்கு இந்த ஊரு விட்டு நீ போக மாட்டோம், உன்னை அப்படியே குமுறி விடுவாங்க.
என்ன நீங்களாம் எங்களை அடிப்பீங்களா?
மோசமான ஊரு.
செருப்பால யார் ராஜா?
யார் ராஜா?
எப்பா நீ சொன்ன மாதிரி மோசமான ஊர் தான் போடுது.
ஓ ஆமாங்க.
சரிடா, அவன் குழந்தை பையன், அவனை விட்டுடு. படிச்சு பெரிய ஆள் ஆகலாம், போலீஸ் ஆகலாம், கலெக்டர் ஆகலாம், வக்கீல் ஆகலாம்.
ஆமாங்க ஆமாங்க.
அந்த குழந்தைய விட்டுரு.
சொல்லுங்க
இந்த ஊர்ல வயசான கேள்வி எனக்கு தூக்கி அந்த மாட்டுறா.
எஜமா, அந்த கையை மாட்டிடலாம்.
யாரு எங்க அக்காவியா?
ஆ ஓ
ஏய் நம்ம வாய் வைக்கிற நேரம் அந்த கேள்விக்கு எதுனா ஆச்சுன்னு வச்சுக்க, அவங்க பிள்ளைங்க வந்தாங்கன்னா கப்பல்ல இருக்கிற 13 பேரும் போட்டு கும்பிடுவாங்க.
ஆ எப்பா
எங்க பின்னாடி தான் பாத்துங்கிறாரா?
ஆ
ஏபிக்கு தொலைக்கு போற வாதிக்கு போறாரு வந்து.
ஓ ஆயா தலையை தையடித்தாங்க ஊர்ல தெரியாதான் வந்துக்கிட்டியா என்ன?
சொக்கால போய் என்ன நாளைக்கு என்ன மாப்பிள்ளை பார்க்க போய் டை அடிக்க சொல்லிங்களா?
ஐயோ எஜமா
ஏமா பட்டு போட்டு வச்சாரு யாருன்னா வாங்கலாமா?
எஜமா எஜமா, யாரும் வர மாட்டாங்க.
என்னடா ஒண்ணு கூட வர மாட்டேது இந்த ஊர்ல. அதனால
இருக்குது விட்டுட்டு வரதுக்கு ஏன் ஆசைப்படுற?
ஏண்டா
ஏன் உன்னை வச்சு நான் சோதனை
ஒரு நாட்டுக்கே தளபதி ஏடா குடும்பா நீங்க இதுல தூக்கு போட்டு இதுல என் உயிர் போச்சுன்னு வச்சுக்க, இதோ இருக்கு துளசி நாடகம் பண்றான்.
போட்டு போச்சுடா.
இந்த கம்பெனிக்கு என் பாக்கி 6 லட்சம் ரூபாய். எத்தனை லட்சம்?
6 லட்சம்.
6 லட்சம் ரூபாய். கோவிந்தா கோவிந்தா.
எஜமா, அவனை நம்பாதீங்க.
என்ன?
என்ன நம்புங்க, எந்த வம்பு வராதுங்க.
நம்பி நம்பி தான் அந்த நேரத்துல ஆப்பு வைப்பினே தெரியலாடே. கசம் பண்ணிருக்கடா வாத்தால.
எஜமா சோதனை செய்ய போறேன்.
சரி உன்னை தான் நம்பணுமா?
ஆமாங்க.
போட்டியா?
போட போற போற போற.
போட்டியா? இப்ப தானா இது முகத்தில் சிரிப்பே தெரியுடாப்பா.
பாத்தியா
அவ்வளவு சந்தோஷமா உங்களுக்கு நான் ஜாவ போறா.
உக்கா சிரிக்குது பாரு.
ஒரு மாலை வாங்கி வந்து போட மாட்டேங்க சத்தா கூட. ஆகட்டும் போடு.
போடுறா போடுறா போடுறா.
பாரு.
ஏய்
ஏய் ஏய் பாத்தியா இப்ப என்ன செய்ய போறான்?
ஓ போட்டுடா. ஓ
ஒரே இசு 6 லட்சம் போயிட்டாங்க.
கோவிந்தாவா கோவிந்தா.
வாடா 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 டேய். என்னடா சங்க? ஒன்று ரெண்டு மூணு.
ஏய் ஏய்
அட பாவிங்களா.
என்ன இதுமா?
அம்மா தாலி இறக்கா.
ஐயோ, ஐயோ, என்ன இதுமா?
என்ன இதுமா?
என்ன இதுமா?
அட பாவிங்களா, ஏய், இந்த கயிறு ஈத்துக்கு பாரு, அப்ப கூட என் உயிர் போயிருக்காதுடா அப்பா.
ஓ ஓ ஆ
ஏன் இதுமா?
ஏன் ஏன்
ஏன்னு கேக்குறீங்களா? இந்த டவுல் யாருக்குடா உண்டா?
அவன் வந்து
ஆ
ஏய், இத துளசி எத்தனை நாள் ஆகுதுன்னு தெரியலடா எப்பா. டேய், என் முகத்து மேல போட்டானோ இல்லையோ, இந்த நாத்தத்திலேயே நான் போய் சேர்ந்துருவேன்டா டோய்.
ஓ எஜமா, எஜமா, அந்த டவுல் உடம்பு தொடங்கிட்டு நினைக்கிறியா?
என்ன? வேற என்ன துணியா?
என் கோமண துணிக்கு அந்த
சரி, பெரிய கோமணம் துணியா பாரு. ஏய், அவனை தூக்கு போடுறானா கொக்காவு பாரு அவனை.
இதுமா போடுறா.
போடுற போடுற போடுற. எஜமா, எஜமா, இப்ப நான் தூக்கு போட வரேன்.
ம்
நான் தூக்கு போட மாதிரி இந்த இடத்துல யாருமே பேசக்கூடாது.
ம் ஏண்டா?
யாரா பேசுனா எனக்கு சிந்தனை மாறிடுங்க.
ம் உனக்கு எப்பயுமே தான் மாறும். டேய், நீ தூக்கு போடும் போது இந்த ஊர்ல யாரும் பேசக்கூடாது.
பேசக்கூடாது.
டேய், இந்த ஊர்ல ஆண்கள் கூட அமைதியா உட்காந்து நாடகம் பாக்குறாங்க.
ஆமாங்க.
ஆமா இதுமா.
இந்த பொம்பளைங்க சும்மா இல்லடா எப்பா.
ஏன் எஜமா?
ஏன்னு கேக்குறியா?
ஏன்
கால்ல கால் செயின் ஒண்ணு போட்டுக்கினு மூளைக்கு மூளைக்கு சவுண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க.
போட்டு? ஆமாங்க,
இந்த ஊர்ல யார் யாரு கால்ல கால் செயின் இருக்குதுன்னு பாரு.
பாருங்க,
மொத்தத்தையும் போய் கட்டிக்கிட்டு வா.
கைக்கு
எட்டு போய் தாலி கேட்டி அடமான கல்ல அடமானம் வச்சுட்டு
வச்சுட்டு
வச்சுட்டா.
ரசீது எத்தாந்து இவங்க கிட்ட கொடுத்துருவான்.
குத்துருவோம்.
பணத்தை நம்ம 3 பேர் எடுத்து போடுவோம். இவங்க ஏறி வேலை செஞ்சு போய் கால் செயின் முடிக்கிட்டா.
அதாங்க. கேட்டுமா, கால் சொன்ன,
ஏறி வேலை பேர் எங்க அக்கா சீக்கிரம், ஏன்னா கஷ்டமான வேலை இல்ல அது.
கால் கேட்ட.
ஆகட்டும், போடுற போடா.
என்னடா?
நான் தூக்கு போடு வரேன்.
சரிப்பா, ஆகட்டும்.
1 2 3 தான் நீ சொல்லணும். சொல்லுமா.
1 2
யாராதா?
டேய் சங்கரே, உன் பொண்ணு வயசுக்கு வந்தாடா?
அத கண்ணாட்டி என் பொண்ணு ஸ்கூலுக்கு சேர்த்து 2 வாரம் ஆகுதுடா. வயசுக்கு வச்ச வயசு கண்ணாட்டி எந்த நேரத்துல கேட்கறேன்?
டேய் போடுறா ஆகட்டும்.
சொல்லுமா.
1 2.
முத்தோடு கேக்குறேன்.
ஏய் யாரா?
ஏண்டா நாளைக்கு என்ன ஒரு நாடகம்?
ஓ, நாளையா? நாளைக்கு ரத்தனகிரிமா.
அப்படியே கொடுக்க போறேன்டா.
என்ன எஜமா?
நாளைக்கு எந்த ஊர் நாடகம்னு யாருன்னா கேட்டீங்களாப்பா?
எஜமா,
அந்த தேவடியா பையன் தான் கேக்குறேன்னா அவன் மேல நான் பதில் சொல்லுங்கிறா.
ஐயோ எஜமா, கேட்டது யார் தெரியுமா?
என்ன என்ன யாரு?
யார் தெரியுமா? நம்ம கம்பெனி முதலாளிங்க திருமலை.
முதலாளியா கேட்டாரு?
ஆமா இதுமா.
ஆமாங்க.
அட பாவிங்களா, நல்ல மனுஷனை போய் திட்டுனடா.
ஓ, ஏன் எஜமா?
ஏன்னு கேக்குறீங்களா?
ஏன்
போன மாசம் முருகர் கோவிலுக்கு போக போறேன்னு மாலை போட்டேன்.
போட்டு
அண்ணா கோவிலுக்கு போக போறேன், ஒரு 2000 ரூபாய் செலவு கொடுங்கன்னு முதலாளி கிட்ட கேட்டேன்.
கேட்டேன்.
அவர் என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
அண்ணா நீ கோவிலுக்கு போய்க்கினாரு, உனக்கு 2000 ரூபாய் இல்ல 3000 ரூபாய் கூகுள் பேல அனுப்பணும்னு சொன்னாரு.
ஆ ஆ ஏங்க?
கோவிலுக்கு போய் வந்து 2 வாரம் ஆகுதுடா.
ஆ
எப்படி அப்ப 5 பைசா அனுப்பணும் பாக்குறேன்.
ஆ
நேரம் பார்த்தா முதலாளி பேர் போட்டு வச்சுருக்கேன்.
யார் சொல்ல மாட்டீங்க?
என்ன
யார் சொல்ல மாட்டீங்க? அந்த கண்ணாட்டி முதல்ல என் பேச்சு கேட்டானா 4000 நிலத்துக்கு போய் அடமானம் போட்டுட்டு 60 லட்சம் ரூபாய் கொடுத்து கம்பெனி கட்டி விட்டு அவனை தேவையா பையனை கேட்பான், தேமான பையனை கேட்பான், தக்காளி பையனை கேட்பான்.
ஏண்டா ஓட்டு
போடா தேவையா பையன்.
Please help திருமலை தேவடியா பையா டேய்.
கேளு.
டேய் தேவடியா பையன் டேய் வாடா. இந்தா
பிள்ளைங்க பையன் தான் கேக்குறானா, பெரிய மனுஷன் நீ கேட்கலாமா?
எழுப்புறாங்க.
கிட்ட வா, பண்ணி பேசு நீ போ.
ஓ ஏய் சொல்லுமா.
ஒண்ணு.
ஏய் ஏய் சொல்லு. ஏய் ஏய் தேவடியா. ஏய் யாரை பார்த்து சொல்ற? ஏய் ஏய் போ
டேய், அட பாவி, அம்மாவை பார்த்தா கேக்குறா. தெய்வம்டா அம்மா, தெய்வம்டா.
அம்மா.
அடா பாவி, நானா செவடியா? நானா செவடியா? இந்த அம்மால வணங்கி உன்னுடைய காலோரை கண்டு கண்டு.
வணங்கு வணங்குடா வணங்குடா வணங்குடா. டேய் டேய் டேய், குட்டி ஓடிக்காத போடா, உள்ளவா போ.
ஐயோ ஐயோ போ சொல்லுமா.
ஒண்ணு, ரெண்டு.
ஏய்
தண்டனை நிறுத்துங்க மகாராணி, தண்டனை நிறுத்துங்க.
தண்டனை நிறுத்த வேண்டுமா?
ஆமா,
எதற்காக இப்போது நாங்கள் தண்டனை நிறுத்த வேண்டும்?
இத பாருமா, தண்டனை கொடுப்ப சொன்னதா நீதான். இப்ப வேணா நிறுத்த சொல்ல என்ன காரணம்?
காரணம் என்ன தெரியுமா?
என்ன?
நீங்கள் கொடுப்பது தவறான தண்டனை.
எப்படி?
எப்படி தெரியுமா? நீங்கள் நேற்று என்ன மணி கொடுத்தீர்கள்?
என்ன?
சூரிய உதயா முன்னே தூக்கு தண்டனை கொடுத்தீர்கள்.
ஆமா,
இப்பொழுது சூரியனை உதித்து விட்டால் நீங்கள் கொடுப்பது தவறான தண்டனை மகாராணி.
அடடா,
இத பாருமா, தண்டனோட மகனுக்கு கிடையாது. இப்ப தண்டனை கொடுப்ப பார்த்து உனக்கு தான்.
எனக்கா?
ஆமா,
நான் என்ன தவறு செய்து எனக்கு தண்டனை கொடுக்க பாருங்க.
என்ன தண்டனை தெரியுமா?
என்ன தண்டனை?
வருகின்ற வெள்ளிக்கிழமை உனக்கும் என்னோட மகனுக்கும் திருமணம். சந்தோஷமா சென்று வாருங்கள்.
ஆகட்டும் மகாராணி.
என்ன பெரியவர் கை காட்டு போறான். அவன் துப்பாக்கியில மருந்து இல்லாம கூட்டு போய் என்ன பண்ண போறான்? நீ போனா கூட என்ன நடக்க போறியா? நீ ரெடியா தான் இருப்ப நீ ஆளு.
தளபதியே, திருமணத்துக்கு ஏற்பாடு செய்தாச்சு. இருந்தாலும் நம்ம கஜனாவில பணமே கிடையாது.
கல்யாணம் பணம் இல்லையா?
ஆமா,
அப்படின்னா திருமணத்தை இப்ப நிறுத்துமா?
நிறுத்த வேண்டுமா?
கஜானாவில் பணம் இல்லாமல் எப்படி திருமணத்தை நடத்த முடியும்?
நிறுத்த வேண்டாம் தளபதியே. இப்போது நீங்க எங்க திரும்ப போக வேண்டாம்?
எங்கு?
நீங்க மருநாடு போக வேண்டும்.
மருதுநாடா?
ஆமா,
எதற்காக இப்போது நாங்கள் மருதுநாடு செல்ல வேண்டும்?
மருது நாட்டிலே சச்சலான பெண் இருக்கிறார்.
அப்படியா?
அவர் யார் தெரியுமா? அந்த நாட்டுக்கு இளவரசி.
ஓஹோ,
5 ஆண்டாக நம்மள சேர வேண்டிய கப்பப்பட செலுத்தவில்லை.
ஆகட்டும்.
அதை கொண்டு வர பொறுப்பு உன்னை சேர்ந்ததுங்க.
பகவானே, நீங்கள் காலால் இடக்கூடிய வேலையை இந்த தளபதி கரத்தால் செய்து முடிப்பார்.
வேலை.
நீங்க போயிட்டு வாங்க, பாத்துக்க, நான் பாத்துக்கிறேன்.
சொல்லுங்க.
பாத்தியா, கேட்டியா? அமலாவை நான் அறியலாம் என்று நினைத்தேன். நாட்டுக்கு தட்டி தூக்கிட்டான்.
சொல்ல முடியல.
இந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு ஒரு கை பார்க்கிறேன்டா.
பாருங்க பாருங்க, வாழ முடியாது.
என்னை பகைத்துக் கொண்டார் அவர்கள் குடும்பத்தை நான் வாழவே விட மாட்டேன்.
ஆமாங்க, நல்ல கால முடியும்.
கேட்டு எழுத்தார். அடுத்தவன் முன்னாடி தாலி அறுத்தா
நம்ம கொண்டாடி தாலி நினைச்சிருக்குங்க.
பாம்புக்கு பல்லுல விஷம், தேளுக்கு கொடுக்கல விஷம், இந்த முரளிக்கு
விஷம் விஷம் எல்லாம் விஷங்க.
விடுவேனா நானு? பய பய பயன்னு சுத்துக்கூடாது. எங்கு செல்ல வேண்டாம், புறப்பட்டு போ.